கற்கை நன்று கற்கை நன்று பிச்சை புகினும் கற்கை நன்று இல்லையா? அவங்க பிச்சை காசுன்னு சொல்லியிருக்காங்களா? தவறு. அப்படிலாம் சிரமப்படுத்தி பேசக்கூடாது தான். ஆனால் 1000 ரூபாய், 6000 ரூபாய், 500 ரூபாய் இது கொடுக்குறாங்க. அதை பாராட்டலான்னு ஒரு பக்கம் இருந்தாலும் 45,000 கோடியா, 45,000மா மாதம் மாதம் வட்டி கட்டுறாங்க. அதுதான் ரொம்பவும் ஜீரணிக்க முடியாததாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் இந்திய ஜனநாயக புலிகளின் கொள்கை வந்து இந்த அயல் நாட்டு அந்நிய முதலீடு எல்லாத்தையும் தூக்கிடணும். இரும்பு கோட்டை மாதிரி ருஷ்ய புரட்சியிலான மாதிரி எல்லாத்தையும் மூடிட்டு இங்கே உற்பத்தியை பெருக்கணும், இங்கே உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இவங்க சம்பாரித்து வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்க. அது உங்களுக்கு எல்லாம் தெரியாதது அல்ல. அவங்களுக்கு பிச்சைன்னு சொன்னது குஷ்பு பிராட்டியார் செய்தது தவறு. அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு கொடுக்குறவன் கொடுக்குறான், வாங்குறவன் வாங்குறாங்க. இந்தா நீ கொடு, 10,000 கொடு, 15 லட்சம் கொடுக்க சொன்ன மாதிரி கொடுங்க. ஐயா, 95% பேர், 95% பேர் குஜராத்திகள் தான் கடன் வாங்கிட்டு காணா போயிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க. பல லட்சம் கோடி, பல ஆயிரம் கோடி கடனை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ஸ்டேட் பேங்க் வங்கி தலைவர் சொல்கிறார். ரகுராம் ராஜன் சரித்திரம் விடுறார். மோடி அவர்களே, நீங்கள் RSS அலுவலகத்தில் கூட்டி பெருக்கிட்டு இருக்கீங்கள, அப்போவே இந்தியா பாகிஸ்தானை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து அதில் இந்தியா ஜெயிச்சிருக்கு, நீங்கள் இப்போ பிறக்கவே இல்லை. இது போன்று அடுக்கிக்கிட்டே வர்ற ரகுராம் ராஜன் சாதாரண ஆள் இல்லை. நீங்கள் தான் 9 வருஷத்தில் ஏதோ சாதனை பண்ணுற மாதிரி பீத்திக்கிறீங்களே. ஆதலினால் நான் என்று சபதமேற்கிறேன், பாஜக இங்கு கால் ஒன்றை விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். இன்றிலிருந்து என்னுடைய ஆயுதத்தை கையில் தூக்குவேன். சமநோக்கு, சமூக நல்லிணக்கம், இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். என்ன செல்லப்பாண்டியன், பார்த்துக்கலாம்.
சார், இப்ப தமிழ்நாட்டுல கடந்த 20 நாட்களா வந்து போதை பொருள் அதிகமா கைப்பற்றிட்டு இருக்காங்க. எதனால சார் இது?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, அற்புதமான கேள்வி.
எதனால வருது? இத்தனை நாள் வராதது இப்போ.
இத்தனை நாள் வராததில்லை. இந்த போதைப் பொருள் முக்கியமாக சொல்ற கேட்டுக்கோங்க, எல்லாம் குஜராத் துறைமுகத்திலிருந்து வருது. யார் கையில் இருக்கு துறைமுகம்? தங்கமும் அந்த மாதிரி தான், தங்கம் ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதானி அம்பானி போர்ட்டுக்கு வருது. யாரு ஏர்போர்ட்டு அவங்க கையில் இருக்கு, துறைமுகம் அவங்க கையில் இருக்கு. அங்கே அவன் யார் வந்தாலும் சரி, இந்தா புடி, கொண்டு போ, வித்துக்க, பொழைச்சிக்க, எனக்கு கமிஷனை விட்டு போ, தமிழ்நாடா அவனைத்தான் ஒழிக்கணும், அங்கே உள்ளவனெல்லாம் அழிச்சு தள்ளு அப்படின்னு கொடுத்து விட்றான். வேற எங்கேருந்து வரும்? வேற எங்கேருந்து வருது சகோதரா? எங்கேருந்து வரும்? இந்த போதைப் பொருள் அனைத்தும் கொக்கைன், கஞ்சா கிஞ்சா எல்லாமே இப்போ 24,000 கோடிக்கு சூரத்தில் கைப்பற்றப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? இப்படித்தான் ஆச்சு. சட்டம் யார் ஜாபர் சாதிக்கா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, தலையை வெட்டு. போதைப் பொருள் விற்கிறவனை தலையை வெட்டு. 2 பேரை வெட்டி போடு, 4 பேரை வெட்டு, அடுத்து பண்ணுவானா பாரு.
ஏதும் போதை மதுவும் இருக்கக்கூடாது, மதுவும் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டை ஒழிங்க, என்ன அதை பார்த்துக்கலாம். ஒரு எண்ணம். இந்த புத்தகங்கள்லாம் படித்து படிக்க ஆள் இல்லாமல் இருக்காங்க. படிப்பகங்களை அதிகமாக்கு, குடிப்பகங்களை குறை, முற்றிலுமா நீக்கு. அதைத்தான் நாங்கள் இயற்கை விவசாயத்தை முன்னெடுப்போம். தமிழர்களை காப்பாற்றணும், மீனவர்களை காப்பாற்றணும். மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் நாடு இருக்கு. அதனால எனக்கு பயந்தே என்னை சேர்க்காம இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நாங்கள் எங்களுடைய பயணம் தொடரும், போராட்டம் தொடரும். ஆமாம், அதிமுக என்பது சாதாரண இயக்கம் இல்லை. திமுகவுக்கும் பாரம்பரியம் இருக்குது, எல்லாம் இருக்குது. பின்னே அதை கடத்திட்டு போகிறவங்க அதுக்கப்புறம் வந்தவங்க தனக்காக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்றாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இதன் மூல வேறாக ஆணி வேறாக இந்த நாட்டை சீரழிச்சிக்கிட்டு இருக்கிறது, இந்த நாட்டை குட்டிச்சவராக்கி கொண்டிருக்கிறது பாஜக என்ற இயக்கம். அதை நான் வேரோடும் வேரடி மண்ணோடும் எடுத்து வீசுவதற்காக நாங்கள் ஆயத்தமாகிவிட்டோம்.
இப்போ நீங்க பாஜகவை பத்தி பேசுறீங்க, அடுத்து உங்க மேல இடி இல்ல இடி ரைடு ஏதாவது வந்துச்சுன்னா
தப்பு பண்ணியிருக்காங்களா இல்லையா? வந்தால் வரட்டும், இடி வரட்டும், விடி வரட்டும். இந்த வீடின்னு ஒரு வரும் தெரியுமா? அந்த காலத்தில் இந்த பொம்பளைங்கிட்ட போனால் தப்பா இதெல்லாம் தப்பாக போட்டுறாதீங்கப்பா, ஆம்பளை மேலேயும் தப்பு இருக்குது. அந்த மாதிரி வீடி வந்து போய் அங்கங்கே அரிசி அரி அரின்னு அரிச்சிக்கிட்டு ரெண்டு பக்கம் அரிச்சிக்கிட்டு இப்படியே டாக்டர்கிட்ட ஓடுவான். அவர் அது என்னமோ சேவபால், என்னது சைபால், அது ஒரு டப்பியை வாங்கி யூஸ் பண்ணுறவன் இருக்கான். அந்த கையிலேயே போட்டு பரோட்டா மறைச்சிட்டு இருக்கான், ரோடு போடுவான். அந்த மாதிரி பல இதுக்கு அந்த காலத்தில் வீடி வந்தது, இந்த காலத்தில் ஈடி வருது. அதே அவர்கள் ஆயுதத்தில் ஒன்று. என் ஆஃபீஸுக்கு வந்தால் என் கக்கூசு பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா என் ஆஃபீஸு 20 வருஷமாக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் என்ன நிலையில் இருக்கேன்னு தெரியும். சம்பாரிச்சதெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. இடி வரணும், வந்தால் எனக்கு அடையப்பா ஞாபகப்படுத்துகிற 4 கோடி நாசமாக போச்சுப்பா. நல்ல படம், நான் எடுத்து தயாரித்த அற்புதமான அருமையான படம் இந்த சரக்கு தான். அதை இவர்கள் வெளியிட விடாமல் தடுத்து விட்டார்கள். பார்த்துக்கலாம், எல்லாருக்கும் வழி இருக்குது. அதனால் இடி சொன்னீங்க இல்லையா, என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ ஆ வீடி வீடி வரணும் கூடாப்பா, நீ பாரு ஈடி வரணும்ப்பா, நீ வேற. அவன் மறந்து போயிருக்கிறான், தப்பு பண்ணாமே வீடி வர சொல்கிறேன். ஆ நில்லுங்க நில்லுங்க.
சார்
இடி ஆகா ஆகா, ஆமாம், இடி வந்து அனுப்புகிறாங்க, அப்புறம் நீதிபதியில் கிளப்பி விட்றாங்க.
பாத்ரூம் சொல்லுவாங்க.
சும்மா இருக்கிறவனே அந்த கேஸ் கொண்டா, அவன் எப்படி ஜெயிச்சான்னு பார், அது மறுபடியும் கொண்டா. இந்த எலெக்ஷனுக்கு ஏதாவது இவிஎம் மெஷினுக்கு ஏதாவது பண்ண மாட்டேங்கிறீங்களே, எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் தானே. இப்போ இருந்தாவது பண்ணுங்கப்பா, சொல்லுப்பா.
அதே மாதிரி எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசின ஒரு கட்சியாகட்டும், அவங்கள எதிர்த்து பேசின ஒரு கட்சியாகட்டும், ரெண்டு பேருமே ஒருத்தவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க, இன்னொருத்தர் போய் கட்சியவே இணைச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ
நீங்க யாரை சொல்றீங்கன்னு தெரியுதப்பா, தெரியுதப்பா. கிளிய வளர்த்தி கிணத்துல பாலும் கிணத்துல தள்ளிட்டே நாட்டாம அப்படிங்கிறியா? சரத்குமார் அவர்கள் ஒரு சக நடிகர், எனக்கு மூத்தவர். ஆமாம். அப்புறம் நடுராத்திரியில் ஏன் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலன்னா சொல்லக்கூடாது, அது அவங்க பிரச்சனைப்பா. இப்போ நீங்கள் கேட்க வந்தது கேளுங்க. கொஞ்ச நேரம் சிரிக்கலான்னு சிரித்தேன்.
அதுதான் சார், அப்படி வந்து பேசியிருக்காங்க.
நாளைக்கு ஏன் கட்சின்னு சொல்லுவீங்க.
அதை பத்தி உங்களுடைய கருத்து. இப்ப நீங்களுமே ஒரு கட்சியை வந்து எதிர்த்து பேசுறீங்க, நாளைக்கு அந்த மாதிரி முடிவுகள் ஏதாவது எடுக்கப்படுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்ல இப்ப எடுத்திருக்கிறவங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை அப்பா, அதுக்கு நான் ஆரம்பிக்காமே அழைச்சிட்டு போயிடுவேன். என்ன ஏதோ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். 10 பேர் பாருங்கள் எனக்கு பின்னாடி வர்றாங்க, குளிச்சு வந்துருச்சு, அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க.
ஐயா கட்சி ஆரம்பிச்சதுனாலதான் அவங்க ரெண்டு பேரும் கலைச்சிட்டு போயிட்டாங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. நீங்கள் எதுவும் பேசுகிறீங்களா? அவங்க கேள்விக்கு பதில் சொல்லுங்கள்.
இல்லையே, நான் இப்ப லேட்டா வந்ததுக்கு காரணமே இந்த அவர் ரகுமான் ஒருத்தர் ஐயா பத்தி சொல்லியிருந்தாங்க, பத்திரிகையாளர்னு.
ரகுமான், ஆஹா,
நான் ரகுமான் பத்திரிகையாளர், சரி இவர் ஒரு பத்திரிகையாளர்ங்கிறதுனால அவரை பத்தி பார்ப்போம், கூகுள் ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்தா அது ஒரு லூசு பயலா இருக்காங்க அவங்களுக்கு.
அதெல்லாம் பேச வேணாம்.
இல்லையா, நான் எது சொல்றேன்னா ஒரு தரம் வேணும்.
நம்மனால அவருக்கு காசு வரணும்.
அதாவது ஒரு இந்த மண்ணுக்காக சரக்கு மது ஒழிப்புக்காக இந்த ஐயா சொன்ன மாதிரி குட்கா ஒரு ஆட்சியிலையும் கஞ்சா ஒரு ஆட்சியிலையும் இருக்கின்ற நிலைமையில சரக்கு படத்தை எடுத்து 4 கோடி ரூபாய் லாஸ் பண்ண ஒரு அற்புதமான இந்த மண்ணின் மைந்தர் ஐயா mansoor ali khan, விவசாயிகளுக்காக போராட்டம் நடத்தியவர், மீனவர்களுக்காக போராட்டம், ராமேஸ்வரத்துல போராட்டம் பண்ணியவர், இப்படியெல்லாம் செஞ்சவரை வந்து அவர் வந்து எதை இவரை அங்க அந்த நேற்று போன நிகழ்ச்சியில மது ஒழிப்புக்காக ஐயா சசி பெருமாளோட களத்துல நின்ற செல்லப்பாண்டியன் போயிருக்கிறான்.
அது இல்லை, மன்சூர்
வியாபாரிகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய சபீர் போயிருக்கிறாரு.
சங்க தலைவர்
தமிழ் மண்ணுக்காக குரல் கொடுத்த பொதுச்செயலாளர் கண்ணதாசன் வந்திருக்கிறாரு. கல்விக்காக குரல் கொடுத்த ஐயாசாமி இல்லையா, உணர்ச்சது பல அவர் பத்திரிகையாளர், அதுக்கு தர வேண்டாமா?
உணர்ச்சி வசப்பட வேணாம். பரவாயில்ல, அவங்க
இவர் ஐயா 300 படங்களுக்கு மேலாக பகுத்தறிய ஊட்டிய அற்புதமான பூனையை குறுக்க விட்டு படம் எடுத்தவர் ஐயா mansoor ali khan.
360. அப்பா, நான் பகுத்தறிவெல்லாம் விட்டுலுங்க, நீங்கள் வேற காசு கொடுக்கறது வாங்கிட்டு.
ஐயா சுருக்கமா சொன்னா பக்தியை வச்சு பக்தியாளர்களை வச்சு இப்ப தேர்தல் களத்துக்கு ஒரு கோஷ்டி வருது, பகுத்தறிவை வச்சு ஒரு கோஷ்டி அரசியலுக்கு இந்த தேர்தல் களத்துக்கு வருது. நாங்க டாஸ்மார்க் மது பிரியர்கள் மூலமாக ஒரு பகுத்தறிவை ஊட்டி பக்திக்கும் ஒரு பகுத்தறிவை ஊட்டி ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்திய ஜனநாயக புலிகள் களத்தில் நிற்குது.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. காரணம் என்ன? இப்போ தானே சொன்னேன். யார் அது? யார் அந்த இரும்பு பெண்மணியை தீர்த்து கட்டினது? அது பச்சை படுகொலை தானே? யதார்த்தமான மரணமா? யதார்த்தமான மரணமா கேட்குறேன். இன்னைக்கு இவ்வளோ ஜிஎஸ்டி, இவ்வளோ கொடுமை, இவ்வளோ எல்லாத்தையும் போட்டு வாட்டி வதக்கி மக்களை ஏழையா நாசம் பண்ணிட்டாலும் உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரே ஒரு ஆறுதலாக என்ன இருக்கு? அம்மா உணவகங்கள், அந்த மகாராணி போட்டு போனது. இன்னைக்கு மக்களுக்கு அதுதான் ஆறுதலாக இருக்கு.
அந்த இரும்பு பெண்மணியின் ஆட்சியை நான் இந்தியா முழுக்க கொண்டு வருவேன். இதை ஒரு சவாலாக நான் சொல்கிறேன். சமத்துவம் மிக்க ஒரு ஆட்சியாக அமைய நான் பாடுபடுவேன். எவனா இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம். மேரா பாரத் மேரா பரிவார் நை, ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார்.
40 வருஷமா அரசியல் இருக்கேன்னு சொல்றீங்க.
ஆ
இன்னமும் ஒரு தலைவரா வந்து mansoor ali khan வந்து மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்காரா?
ம் ம் தேவையில்லை. நான் தலைவன்னு நான் என்னைக்கு சொல்லிக்கிட்டதே இல்லை. நான் எளிமையானவனா வாழத்தான் விரும்புகிறேன். சாதாரணமாக கடலை வாங்கி தின்னுக்கிட்டு ரோட்டோரம் நடந்து போவேன். எனக்கு எந்த விதமான பாதுகாப்போ இதுவோ எனக்கு தேவையில்லை. நீங்கள் அதை விளம்பரங்கள்னு சொன்னால், விளம்பரங்கள் இன்னைக்கு ஒரு பிரதமராக இருக்கிறவர் எத்தனை லட்சம் கோடிக்கு பத்திரிகைகளுக்கு கைவிட்டு தான் அது. எந்த டிவியை திறந்தாலும் விளம்பரம். நீ ஒழுங்கு வெங்காயமாக நாட்டு ஆண்டேன்னா உனக்கு எதுக்குடா விளம்பரம்? எதுக்கு விளம்பரம்? பாரத பிரதமரை கேட்கிறேன், அந்த ஆளுங்கட்சின்னு கேட்கிறேன். கூஜா தூக்கிறதுக்கு பல்லாயிரக்கணக்கான டிவி வச்சிருக்கீங்க. எவன் அப்ப முட்டு காசு? எவங்க அப்ப முட்டு காசு? எதுக்கு இந்த விளம்பரம் பண்றீங்க? நீ ஒழுங்கு வெங்காயமா ஆட்சி ஆண்டாக்க அங்கிருந்து ஓட்டு போடுங்கன்னா போட போறாங்க. காகிதம் இல்லை படுத்துக்கிட்டு கேரளாவில் எம்பியா ஜெயிக்கலையா? ஜெயிக்கலையா? பசும்பொன் முத்துராமலிங்க ஜெயிக்கலையா?
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் ஜெயிக்கலையா? வாருங்கள் ஐயா, இங்கே உட்காருங்க. செல்லப்பாண்டியன் அவர்களே, செல்லப்பாண்டியன் எனது கொள்கை பரப்பின் மாவீரர். ஆமாம் சார், வெக்கமான சூடு சொரணை இருந்தால் சோத்தைத்தான் திங்கிறீன்னா நீ இவிஎம் மிஷினை தூக்கி போட்டு சாதாரண எளிமையான வாக்குச்சீட்டுல நடத்து. எதுக்கு மெஷினு? யாருக்கு வேணும் மெஷினு? 6.5 லட்சம், 6.5 லட்சம், 1 2 இல்லை. இங்கே பார், 6.5 லட்சம் மெஷினு ரிப்பேராக போச்சான். ஏண்டா அங்கே அப்பன் தன்னான அடே 6.5 லட்சம் மிஷின் ரிப்பேராக போகுதுன்னா நீ என்னடா அவுத்துக்கிட்டு என்ன மயிருக்கடா அந்த மிஷினை வாங்குற? ஏன்னா அத்தனை பிரித்து செட் பண்ணி குத்துறதை குத்தி கேட்குறத கேட்குற மாதிரி பண்ணிட்டு பண்ணுறதுக்கு தான். எங்கேருந்து வருதுன்னு தெரியுதா? எல்லாம் பேசாதீங்க பேசாதீங்கன்னாங்க. அந்த மிஷின் எங்கே பதுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரியுதா? எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியுதா? 20 லட்சம் மிஷின் அச்சடித்து வச்சுருக்கான், வெளியில் இருக்குங்கிறான். இந்த ஊடகங்கள் என்ன கேள்வி கேட்குறவங்க மாதிரி நிற்க வச்சு நாளைக்கு வராரு கேளுங்களேன், கையை ஆட்டிக்கிட்டு வர்றாருல்ல, சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு பதில் கிடைத்து விட்டதா? இல்லை, 40 வருஷமா இருக்கீங்களே, உன்னை வந்து தலைவனா யாரும் நினைக்கலையே அதானே கேட்குறீங்க. நான் பெரியார் அல்ல, அண்ணா அல்ல. அவங்க அன்னைக்கு அவ்வளோ உழைச்சி களைச்சி, என்னோட உழைப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. அறிஞர் அண்ணா அவ்வளோ எளிமையாக வாழ்ந்தார், பெரியார் அவ்வளோ எளிமையாக வாழ்ந்தார். தேர்தல் வேணாம் அப்படின்னார். ஆனால் அவர் பேரை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஆட்சி ஆள்றவங்க அவர் வழியில் எளிமையாக இருக்கிறார்களா? எல்லோருக்கும் பதவிகளையும் பொறுப்புகளையும் உரிமைகளையும் பிரித்து கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நான் பிரித்து பிரித்து பேசுவேன்.
உங்களால வெற்றி பெற முடியலங்கிற பட்சத்துல சிலர் மாதிரி நீங்களும் போய் ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்துடலாம்.
இல்லை, வெற்றி பெற முடியாத பட்சத்தில் என்ன பேச்சுக்கெல்லாம் இடமில்லை. இது வெற்றி வரும் போகும், என்னோடய உரிமை. நான் பல தேர்தலில் போட்டி போட்டிருக்கேன், ஐயா கூட ஒரு தேர்தலில் போட்டி போட்டிருக்காங்க. அதனால ஒரு எப்போவுமே இப்படி இருந்துருமா என்ன? நான் அநேகமாக நம்புவேன். எனக்கு அதான் அந்த உறுப்பினருக்கு போட்டியிடுறதுக்கு ஒரு ஒன்றோ ரெண்டோ கொடுக்கும் பட்சத்தில் நாங்கள் போட்டியிடுவோம், கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். அது வரைக்கும் சும்மா இருக்க முடியாது. அதனால் எங்கள் பிரச்சாரங்களில் 2-3 தொகுதிகளில் ஆரம்பித்து ஒரு வாரமாக போய்கிட்டு இருக்கு.
குடும்ப தலைவிகளுக்கான 1000 ரூபாய் வந்துட்டு பிச்சை போடுறதா குஷ்பு விமர்சிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?